வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சோகமான தகவல். சற்று முன் கேப்டன் விஜயகாந்த் இயற்கை ஏந்திருக்கிறார். ஸோ இது ஒரு சோகமான செய்தி. இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் தொகுப்பாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து அடையும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கட்டும். சற்று முன் தான் பார்த்தீங்கன்னா சற்று முன் கேப்டன் விஜயகாந்த் வந்து இயற்கை ஏந்திருக்கிறார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திரையுலகமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக எந்த விதமான ஷோவுமே ஓட்டலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோகமான தகவல் அப்படின்றதுனால திரையரங்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த ஷோவுமே கிடையாது. இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நடிகர்கள் நடிகை எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய கூட நடித்தவங்க, ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரசிகர் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கவலையில் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப இனிமேல் கேப்டன் எழுவாரா, கிள கேப்டன் வந்து வருவாரா, கேப்டன் இனிமேல் எப்போ வர போகிறான்னு சொல்லிட்டு எல்லாருமே சோகத்தோடு வந்து கதறி கதறி அழுதுட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோகமான தகவல், சோகமான இன்றைக்கி ஒரு நாள், சோகமான ஒரு செய்தி தான் இது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் ஒரு கால இப்போ வந்து ஒரு ஒரு வார காலமாகவே விஜயகாந்தோடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவருடைய நிலைமை வந்து பின்னடைவுக்கு சென்றதுனால தான் இந்த மாதிரி வந்து நட நடந்திருக்கு. அவர் வந்து பின்னடைவு போனதுனால இன்றைக்கி வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா பின்னடைஞ்சு அவர் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை ஏந்திருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு சோகமான செய்தி தான். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, இயற்கைக்கு எல்லாருமே நம்ம வந்து இரையாக ஒரு நாள் கண்டிப்பாக இரையாகித்தான் ஆகணும். இருந்தாலும் க ஃபாஸ்ட் is fast, எல்லாருமே கடந்து தான் போகணும். சற்று முன் கிடைத்த தகவல் இதுதான். விஜயகாந்த் அவர்கள் வந்து இயற்கை ஏந்திருக்கிறார். ஸோ ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.